பல்லாக்கு டாக்கு பத்தினி டொல்லு மையா டொல்லு, நான் டொல்லு மையா டொல்லு. பல்லாக்கு டிமுக்கு தாரண்டி ஏ முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கோலா. நீ நானும் சேர்ந்து இப்போ ஆட்டோ வெளில போடலாம். பல்லாக்கு டாக்கு பத்தினி டொல்லு மையா டொல்லு, நான் டொல்லு மையா டொல்லு. பல்லாக்கு டிமுக்கு தாரண்டி ஏ முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. வேலை வெட்டி இல்ல நான் போக போறேன் உள்ள. பல்லாக்கு டாக்கு பத்தினி டொல்லு மையா டொல்லு, நான் டொல்லு மையா டொல்லு. பல்லாக்கு டிமுக்கு தாரண்டி ஏ முத்தம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
எம்மா, நான் கும்பிடுறேம்மா.
என்னடா? என்னடா டேய், கொம்பு விடாதே, எங்கேயாவது போய் பெரிய தடியா பார்த்து விடுடா.
ஓ எம்மா, நான் கும்பிடுறேம்மா.
டேய், வணங்குகிறேன்னு சொல்லுடா.
என் வாயில வல்லை.
அதெல்லாம் ஆகட்ட பிறகு.
எங்க அம்மா சொன்னாங்க, பையா நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா.
டேய் பையா, போறியே ராஜா.
அப்ப தாண்டா உன்னை ஊர்ல இருக்கிறவங்க 4 பேரும் மெரிப்பாங்க.
டேய், ஊர்ல இருக்கவங்க 4 பேர் உன்னை மதிப்பாங்கடா.
4 பேர் என்ன மெரிக்கணுங்க.
4 பேர் உன்னை மதிக்கணும்டா.
நான் எப்படிமா போத்துன்னு கேட்டேன்.
கேட்டு
எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊத்திக்கின்னு போக சொன்னாங்க.
ஏண்டா ஒய்யாரா, சாக்கடைனா எப்படிடா இருக்கிறது தெரியாதுடா.
ஓ, முதல்ல 2 பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்ச கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ஆமா, ஓ, அதுதான் சாக்கடையா?
குளிக்க ரூமு கட்டுறதுக்கு வசதி இல்லைம்மா.
ஆமாவா?
நான் வாங்கிட்டு போற சம்பளம் பாதி வெளியே பாதி கண்ட்ரைட்டு வாங்கிக்கிறாரு. மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா 12 மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
என்னடா கடை?
அதுக்கு முன்ன போனாக்கா 145 ரூபாய் குவார்டரு 180 ரூபாயா.
போனக்கா புத்தா தண்ணி இல்லையே கேட்டு
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊத்திக்கிறதுன்னு கேட்டேன். போய் மோட்டரு அழுத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து பிய்யும் ஊத்திக்கணும் வாடானாங்க. நான் குடுகுடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பாலத்துல மோட்டரை பிடிச்சி அழுத்திக்கு நிக்கிறேம்மா.
இறங்கி
அப்ப கூட தண்ணி வரலையே.
ஏண்டா அத புடிச்ச எத்தனை தண்ணி வரும்?
எங்க அம்மா தான் மோட்டரு அழுத்தினா தண்ணி வரேன்னு சொன்னாங்களே.
ஆமா
எங்க அம்மா என்ன ஒரு ரெண்டாம் கட்டம்னா வளர்த்துட்டா.
வேண்டா.
நான் ஒரு ரெண்டாம் கட்டாமா. எங்க அம்மா சொல்லுவாங்க, தப்பு தவறி கூட பூசு வேலை ஆகாத வீட்டான போய் நிக்காதடா, நான் கண்ணு போட்டுருவணும்.
ஏண்டா? டேய், கண்ணு வச்சிரும் சொல்லுவாங்கடா.
எம்மா நான் கெடியாடி போடுவேனா சேங்கனு போடுவணும்.
டேய், அறிவு கட்டவன கண்ணு வச்சிரும் சொல்லுவாங்க.
எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
தேடிக்கொண்டு வராங்க.
ஒரு வேளை என் புள்ளைய காத்து கருப்பு 5 கிணத்து உள்ள சொருகி பூச்சா போன பையன் ஆளை காணுமே அப்படின்னு எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வந்து தண்ணி ஊத்திக்கின்னு வாடா, ஆனா கிணத்துல இறங்கி மோட்டர் அழுத்திக்கு நிக்கிறியே, நீ எப்படிதான் இந்த கழுவுட்டுல போய்க்க போறியோ?
அச்சோ, ஆளை காணுமே. தேடிக்கொண்டு வராங்க. ஏய் கலியுகம்டா,
நாளுக்கு நாள் கழுவுட்டு மாறிக்கு நிக்குதே, இப்படியும் ஒரு புள்ள கிரியாடா, கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா, ஏறி வந்து நேரா குடோன்னு உள்ள போடா.
கலியுகம் மாறிக்கொண்டு இருக்கு. டேய் எங்கடா எந்த குடோண்டு?
என் மணி தவறா நினைக்காத.
அதான பார்த்தேன்.
எங்க பம்ப் செட்டுக்கு வாட்ச் இப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
ஆமாவா?
பம்ப் செட்டு உள்ள போடா பையன், கிணத்துல இருந்து மேல ஏறி வந்து பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோனு ஈட்டிக்கு நிக்குதுமா.
ஏறி வந்து போனா எங்கடா எந்த குடோன் இருக்கு? கை பாவனை அப்படி காட்டு, இல்லை என்றால் கையை உடைச்சு கைத்துல மாட்டுருவேன்.
அங்க பம்ப் செட்டுமா, அங்க பம்ப் செட்டுமா.
அப்படி சொல்லு.
ஏம்மா ஒரு குண்டு பல்பு போடக்கூடாதா?
எங்கடா போடுவாங்க குண்டு பல்பு?
எங்கடா போடுவாங்க பல்பு?
இந்த குடோனு உள்ளம்மா, இது ஒரு போகஸ் ஒண்ணு கட்டக்கூடாதா?
ஆஹா, எங்கடா கட்டுவாங்க போக்கஸ்?
இந்த குடோனு உள்ளம்மா.
ஆஹா,
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சேன்.
எதுடா
எங்கடா எங்க பிச்சை புடிச்சு?
குடோனு உள்ளக்கிற பழுப்பு நாளைக்கா திருவண்ணாமலை வாங்கி அந்த போடலாம்டா.
பல்பு? டேய், திருவண்ணாமலை போயிட்டு வாங்கிட்டு வந்து போடல.
அங்கதான் ஓசல்லையா சேர்த்து கடைக்குதான் ஓசல் கடை.
என்ன கடை? அட யார் அவன் ஹோல்சேல் கடை அது.
அந்த கடையில இருந்து வாங்கி அந்த போடலாம்டா. நீ உள்ள போயா அழுத்துறாங்க, உள்ள சாட்டு இருக்குதாமே, அதை அழுத்தினா தான் தண்ணி வந்து வீயுமா.
என்னடா?
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பட்டின அழுத்தணுமா, தண்ணி வரலையே.
தண்ணி வந்துச்சாடா? தண்ணி வர என்னடா செய்யற?
பக்கத்திலேயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறான்னாங்க. நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்தேன்னு அப்ப கூட தண்ணி வரலம்மா.
ஏன்டா தண்ணி வரல?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புனு மாத்துவான.
அட யார் அவன் சரியிட சரியிட கரண்ட் சிட்டு மாத்தி கொடுப்பாங்கடா.
அதான் 3 லைனா ஆக்கிறது 2 லைனா ஆக்குவான.
ஆமா,
அந்த 2 லைனா இருக்கும் போது மோட்டர் விட்டா இந்த மோட்டர் சாயில் போடுமா.
மோட்டர் விட்டா என்ன மோட்டரா?
கிணத்து உள்ளக்குத நீர்மொழி மோட்டரு, நீ வந்து என் காலு மேல படுறான்னாங்க. நான் போய் எங்க அம்மா காலு மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் அடிச்சு எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்கம்மா.
உடனே அடிச்சு விட்டுட்டாங்க.
இந்த தெருவே ஒடியாந்தம் பாரு, என்னை பார்த்த உடனே இந்த நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓட்டு.
ஏன்டா ஓடுது?
ஏண்டா ஓடுது?
அதே நம்மளோட பெரிய ஒண்ணு ஏதோ கத்தி தொங்கின்னு எங்கடா நம்மளை கட்டி போடுமா என்ன எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓட்டு.
தொங்கிக்கிட்டு வருது.
ஓடுது.
அப்படியே தெருவே ஓடி அந்த குடு குடு குடு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். எப்பா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்னடா? டேய், பாலு கறக்க போனா கூட இப்படி ஆகுமா?
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்குதுமா.
ஆமா.
அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
டேய், கன்று இல்லாம எப்படிடா பால் கறக்கும்?
மாடு கணுக்குட்டி போட்டு 3ஆம் மாசமே கணுக்குட்டி செத்து போச்சு.
சத்து போச்சு.
அச்சச்சோ.
அந்த மாடு எங்க வீட்டுல பால் கறக்குது.
டேய், கமல கறக்க சொல்லுடா.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பால் கற வர நேரமாச்சு, போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
உடல்நிலை சரியில்லை, நேரமாச்சு.
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
அப்படியா?
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கூட இல்ல.
நான் போய் அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கணும் மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துட்டு சுத்தி சுத்தி வரேன்.
முன்ன பின்ன பால் கறக்கலையே. இந்த மாட்டை நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா?
ஏண்டா ஒய்யாரம் படுத்துக்கிட்டு தான் கர
ஓ, பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்ப?
இல்ல வாழைப்படுத்தா உரிய.
இந்த வாயை போட்டு உறிஞ்சா அந்த பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
அந்த பாலை நீ கோபால தாண்டா குடிக்கணும்.
நம் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டு?
ஏண்டா ஒய்யாரம் உனக்கு மேடா லோன் தராங்க.
ஓ, ஆம்பளை நம்பி யாருமா இப்ப லோனு தரான்?
அதான பார்த்தேன்.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
டேய், பெண்கள் நாட்டு கண்கள் பெண்களுக்கு தான் முதலிடம்.
20 பேர் சேர்ந்து ஒரு குழுவை ஏற்பாடு பண்றாங்க.
ஆமா,
முதல்ல 20,000 வாங்கி தராங்க.
20,000
கரெக்டா கட்டினாக்கா 30,000 வாங்கி தராங்க.
30,000 தராங்க.
அப்புறம் 50,000 வாங்கி தராங்க. ஓ,
ஏண்டா உனக்கு 50,000 கூடமா தராங்க?
எனக்கு தரலம்மா, என் பொண்டாட்டிக்கு தராங்க.
அதான பார்த்தேன்.
அவங்க 50,000 கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க.
போதும்.
அந்த 19 பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேக்குறாங்கப்ப.
அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க?
அன்னைக்கு ஆம்பியா பொண்டாட்டி 2 பேரும் திங்கன்னு வந்தீங்களா பணம் வாங்க, கட்டணுன்னு அறிவு இல்லை, உங்க செலுமத்தை அறக்கும்.
யாரடா கேட்கிற அந்த வார்த்தை?
மாசம் மாசம் வேலை தொழில் விட்டு நாங்கெல்லாம் வந்து ஊட்டாண்ட கேட்டா தான் பணத்தை கட்டுவீங்களா?
ஆமா.
ஏன் வந்து கட்டிட்டு வர்றது வெயிட்டுக்கு நான் பியா துணிங்க.
அட பாவி. ஏய் சனினே, யார கேட்கிற அந்த வார்த்தை?
அந்த 19 பேர் வாயில என்னென்ன வருதோ ஆளுக்கு ஒண்ணு கேக்குறாங்க.
உன்னை கேட்கிறாங்க.
அந்த 50,000 வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போனே பார்த்தாரு.
என்ன தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்கார, என்னப்பா அம்மா தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டாரு.
டேய் வாட்டக்காரு
ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டாரு. கேட்டு
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு. அவர் 2 வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டியாந்துக்கிறான்.
அச்சச்சோ
பாக்கத்துக்கு மடி பெருசாக்குதுமா.
பெருசா இருந்துச்சு.
இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிதுக்கா டப்பாயிரம் ரொப்புண்டா, டப்பாயிரம் ரொப்புண்டா.
5. ஏண்டா டப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பாயிரம் ரொப்புது? காலையில 1 லிட்டர் கறக்குது, போயிருக்கா 500 பால் தான் கறக்குது.
1. ஏண்டா ஒரு ஜென்மத்தை எத்துன்னு சொல்றிய, உனக்கு வெக்கமா இல்ல?
அது என் தலையில கட்டி 50,000 அவன் வாங்கிக்கணும் போட்டான்.
வாங்கிட்டு போயிட்டான்.
போச்சா?
அவன் வாங்கிக்கணும் போனா கூட பரவாயில்லம்மா, ஒட்டுக்கு அணுகுட்டி அனுப்பிச்சு வித்துக்கிறாமா என்கிட்ட.
ஏண்டா ஏண்டா ஒய்யாரம் ஒட்டு கணிட்ட என்னடா கண்ணுக்குட்டி?
ஒட்டு கண்ணுக்குட்டினா உனக்கு தெரியாது.
தெரியாதடா.
தாய் செத்து போனா இளங்கண்ணுக்குட்டி தனியா எத்தாந்து விற்பாங்க.
ஆமா.
அது அறிவுள்ள வியாபாரி வாங்கிக்கணும் போய் மொத்தனை மாட்டை வாங்கியாந்து சப்ப அடிச்சு அதை போன மாசம் தான்பா போச்சு, இது 5-6 கறக்குப்பா அப்படின்னு சொல்லி என் கையில கவுரு பூச்சி குத்துட்டாமா.
டேய் 5 6. அட பாவி.
அப்புறம் தான் அவன் போனா போட்டோம், நீ தான் மாடு.
போட்டோம். என்னடா சொல்ற?
நீ தவறா நினைக்காதம்மா. அங்க எப்படி பால் கண்ணன்னு காட்டுறேன்.
காட்டு காட்டு.
நான் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துக்கிட்டு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துக்கிட்டு சுத்தி வர்ற.
சுத்தி வர
முன்ன பின்ன பால் கறக்குது, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்கின்னு கறக்கத்தா அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி தீய வச்சுட்டு அடுக்கு சட்டில தண்ணி அள்ளி அந்த மாடு
பாலை கறக்குறீங்களே, சுத்தி வந்து பின்னால போய் கீழே வச்சுட்டு போச்சா?
ஐயோ
என்னடா
என்னடா ஆச்சு?
அடுக்கு சட்டில தண்ணி மாடியில அடிச்ச பாவம்.
மடியில அடிச்ச பாவம்.
அந்த மாடு விட்டுச்சு ஒரு உதை.
அந்த மாடு விட்டுச்சு ஒரு உத.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளைக்கு ஒருத்தர உண்டு கிடக்குறோம்.
ஒண்ணு கிடக்குறீங்க.
அன்னைக்கு இறங்குது தாமா இது. அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல.
சேர வச்சு நடக்க முடியல,
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடிக்க முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாக்குது.
எதுக்குடா நாடு ஏறிக்கு போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்களா?
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காரணுமா?
உக்காந்தா என்னடா சொல்ற?
என்னால ஒண்ணும் முடியலம்மா.
ஒண்ணுமே முடியல, நிக்க முடியுதா?
பஸ்ல ஏறலாம் நிக்க முடியுதா? சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ஆஹா,
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்கிட்டு வரேன்.
நின்னுக்கிட்டு வர, நல்லா ஓட்டிக்கிட்டு வராரு.
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வரேன். வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
டிரைவர் பிரேக் போட தானே செய்வாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டிட்டாங்க.
அச்சச்சோ,
எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மோடு மாரி எத்தானு முற்றி நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு கெலும்பு எடுப்பேன்?
என்னடா கேட்டாங்க? தப்பு இல்ல.
என்னை இப்படி கேட்டாங்களே, இதுக்கு மேல வச்சிருக்க கூடாது கெலும்புத்தனு. நேரா திருவண்ணாமலை ஜிஎஸ்க்கு போயிட்டு போன உடனே எம்ஜிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
அப்படியா? டேய், எமர்ஜென்சி வார்டுடா.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க. என் பெட்டு சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க. நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, இது மலை மோடு மாரி இருக்குது, இதை வெட்டி எடுக்குத்தான் அரைச்சு எடுக்குத்தான், இல்ல ஓரம் மர கேக்கித்தானு தெரியல.
இல்லையே
ஆ பீஸ் கிஸ்குமார் ஆ பீஸ் கா பீஸ் கா பீஸ் கா.
அப்படின்னு ஆங்கிலத்துல பேசுறாங்க.
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேட்கிறாரு. இந்த டாக்டர் தலையை பிச்சுக்கிறாரு. நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்ல சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலாம் அப்படின்னு துரத்திட்டாங்க.
வீட்டுக்கு அனுப்பு வராரு. துரத்திட்டாங்களா?
என்னால ஒண்ணும் முடியலம்மா.
முடியல,
எங்க ஊரு எங்க தெருவுல கட்சி ஆகுது.
கடைசியா இருக்கு.
வெடிகாலம் டீ கடைக்கு போலான்னு எழுந்து நடந்து வருவேன்.
நடந்து வருவேன்.
எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க. என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சுட்டு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறேன்.
ஏண்டா ஒய்யாரோ, உன்னை எதற்காகடா திட்டுறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது. காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவு வந்துக்கின்னு வரான்.
அட பாவி, யாருடா கேக்குற அந்த வார்த்தை?
இவனை தூக்கின்னு போலையே, அந்த பாவி ஏமா இவன் மண்டை ஓலை எங்க வச்சுக்கிறானோ?
அச்சச்சோ, உன்னை திட்டுறாங்க.
எல்லாரும் என்ன திட்டுறாங்கம்மா, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு. போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு வயிறு பிடிச்சி 9 மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி துவங்கி நிற்கிறப்பா.
ஆமா. அச்சச்சோ, புடிச்சவன். அட சாக்கடிச்சு உயிரே போயிட்டு இருக்குமே.
அன்னைக்கு தான் சடோன். ஆமா.
அட கடவுளே.
என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட நம்ம உயிர் போலையே.
போலையே.
இந்த ஜென்மத்துக்கு ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு வீட்டுல போய் கவுரு எடுத்துக்கணும்.
ஆ, கயிறு இருந்தது.
மரத்துல எடுத்து போய் சுருக்கு போட்டு மரத்து மேல ஏறி கயித்துல சுருக்கு மாட்டிக்கணும்.
போட்டு.
மரத்து மேல இருந்து குச்சிட்டு.
இப்பயாவது உயிர் போச்சாடா?
ஏம்மா காலம் உடச்சுக்கிச்சுமா.
அட பாவி, நீ சாவ கூடாது முருங்கை கடையில போட்டிருப்ப.
அது பூரங்க கிளம்பா.
அட பாவி, நீ முருங்கை கடையில போடாதப்பா. உன் அண்ணாக்கா ரவுத்துக்கு தும்ப தெரியா மாட்டின்னு பார்த்து தூங்குடா கமடாட்டி பல்லு பார்த்த பையா.
ஏம்மா, இதுக்கு மேல என்னால பொறுக்க மாட்டேன்.
ஆ, என்ன பண்ண போற?
வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் போய் கறி கடையான போலாம் இருக்கிறேன்.
ஏன்டா அங்க போற?
ஏன்டா?
பாய் மசூதிக்கு தொழுகைக்கு போய் வருவாரு.
வருவாரு.
தொழுகை முடிச்சிட்டு வந்த உடனே எடுத்துக்குவாரு, கத்தி எடுத்துக்குவாரு.
என்னத்த? ஆ.
அது
அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்
பாய் சார்.
ஆ.
பீஸ் மல்லா அல்லா ஜி அல்லா அக்பர் அல்லா. அம்மா, அவர் அர்த்தி எங்கடா காவாரி கடாச்சு.
ஏண்டா இத கொண்டு போய் ஏதாவது பண்ணட்டும். அடுத்த செல்வது வரைக்கும் புறப்பட்டு வா, போகலாம்.
மலர் வரும் ஓடி வா.